Seven P news நேயர்களுக்கு வணக்கம். ட்ரெண்டிங் செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்திய மகளிர் அணி கிரிக்கெட்டில் உலகக்கோப்பையை வென்று உலக சாதனை படைத்து அனைத்து இந்தியர்களையும் பெருமைப்படுத்திய அந்த செய்தி நம்மை மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்தியது. அந்த செய்தி நம்மை கடந்து செல்வதற்கு முன்பாக கோயமுத்தூரில் ஒரு செய்தி இந்திய திருநாட்டை உலுக்கிவிட்டது. ஆம், கோயமுத்தூரில் போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கக்கூடிய ஒரு மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அங்குள்ள புதரில் தூக்கி வீசப்பட்டு தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். என்ன நடந்தது? கோயமுத்தூரில் ஒரு பிரபல கல்லூரியில் விடுதியில் தங்கி படிக்கும் மதுரை மாணவி தன்னுடைய சகோதரி மூலமாக ஒருவர் இன்ஸ்டாகிராமில் பழக்கமாகி காதலாக மாறுகிறது. இருவரும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்து நாற்பதற்கு ஆள் அரவமில்லாத கோயமுத்தூர் விமான நிலையம் பின்புறம் உள்ள பிருந்தாவனம் என்ற இடத்தில் காதலை வளர்த்து கொள்ள சந்திக்கிறார்கள். காரிலே செல்கிறார்கள். இதை நோட்டமிட்ட குற்றவாளிகள் அங்கு டூ வீலரிலே வந்து தகராறு செய்வது போன்று செய்து அந்த காதலனை தாக்குகிறார்கள். சுதாரித்து கொண்ட காதலன் தன்னுடைய காரை எடுக்க முற்படுகிறார். ஆனால் ஆயுதத்தை கொண்டு தாக்கியதனால் சரிந்து விழுகிறார். அந்த மாணவியை இழுத்து சென்று ரயில்வே கேட் அருகே மூன்று காம வெறியர்கள், கொடுமைக்காரர்கள் அந்த பிள்ளையை வன்கொடுமை செய்கிறார்கள். அதன் பின்பு ஏதும் தெரியாதது போன்று தப்பித்து விடுகிறார்கள். அந்த பெண் பதினோரு மணியிலிருந்து காலை நான்கு மணி வரை பரிதவித்து அங்கே கிடக்கின்றார். அரை நிர்வாணத்தில் பதினோரு மணி அளவிலே காதலன் சுதாரித்து கொண்டதாக போலீஸ் தரப்பு கூறுகிறது. உடனடியாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தொலைபேசியில் அழைத்து நடந்த சம்பவத்தை கூறுகின்றார். உடனடியாக அர்ஜுன் குமார் தலைமையில் வந்த அந்த போலீஸ் படை அந்த பகுதியில் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபடுகிறது. ஆள் அரவமில்லாத காடு, கும் இருட்டு. அதனால் போலீஸ் தரப்பில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் அதன் அருகிலே உள்ள பகுதியில்தான் அந்த குற்றவாளிகள் பதுங்கியுள்ளனர். அதன் பின்பு காலையில் அந்த மாணவியையும் கண்டுபிடிக்கிறார்கள். மருத்துவமனையில் சேர்க்கப்படுகிறார்.
பின்புதான் விசாரணையை முடுக்கிவிடுகிறது போலீஸ். அங்கு சிசிடிவி இல்லை. சிசிடிவி இல்லை என்று சொன்னாலும் அது ஒரு முக்கிய பகுதி. Hope college, Chitra bus stand போன்ற முக்கிய பகுதி. ஆகையால் குற்றவாளிகள் இந்த பகுதியிலிருந்து தான் இந்த பிருந்தாவனம் வர முடியும் என்றதை கணித்து கொண்ட போலீஸ் மற்ற சிசிடிவி கிட்டத்தட்ட முந்நூறு சிசிடிவிகளை ஆராய்ச்சி செய்து அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்கின்றது. குற்றவாளிகளை கண்டுபிடித்தால் அவர்கள் சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்தவர்கள் என்ற ஒரு முதல்கட்ட தகவல் கிடைத்துள்ளது. ஏற்கனவே குற்ற வழக்கில் தொடர்புடையவர்கள் அங்கு உள்ள பகுதியில் நீதிமன்றத்தில் கையெழுத்திடுவதற்காகத்தான் அங்கே தங்கி கிடைக்கின்ற வேலையை செய்து வருகின்றனர் என்ற அந்த செய்தி போலீஸ் தரப்புக்கு கிடைக்கின்றது. என்ன நடக்கிறது இந்தியாவில்? அரசாங்கம் தன்னுடைய வேலையை செய்து கொண்டிருக்கின்ற அதே தருணத்தில் பொதுமக்களும் பெண் பிள்ளைகளும் தங்களை பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் அனைவரும் இருந்து வருகின்றோம். ஆள் அரவமில்லாத காட்டிற்கு ஒரே ஒரு ஆண் துணையுடன் செல்வது எவ்வளவு பெரிய ஒரு ரிஸ்கை ஏற்படுத்தியுள்ளது என்ற அந்த செய்தியை மற்ற பெண் பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் ஆண் மகனாக இருந்தாலும் காரிலே சென்றாலும் கொடூரமான ஆயுதத்தை வைத்து தாக்கும்போது எந்த மனிதராலும் அதை சகித்து கொள்ள முடியாது. சிசிடிவி என்பது மேலும் மேலும் அத்தியாவசியமான பொருள் என்பதை இந்த குற்றம் மேலும் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கின்றது. நம்முடைய பாதுகாப்பு நம் கையில் உள்ளது, அரசாங்கம் கையிலும் உள்ளது. நன்றி, வணக்கம்.